அடியேன் பாடுகின்றேன் கதையை.
ஆ.
அதாவது ஆதிவள்ளி கைலையிலே ஆண்டவனாகிய சிவபெருமான் அமர்ந்திருக்க, சக்தியவள் இடமிருக்க சங்கரனார் வலமிருக்கின்றார்.
ம். சரிதான். ஆமா.
புத்தியுள்ளோர் இடமிருக்க பொன்னரனார் வலமிருக்கின்றார்.
ஆமா ஆமா.
அப்படி.
தூணிப்பொன்னை உருக்கி வார்த்த சொரிமுத்தாலே பழனி பாவி ஆணிப்பொன்னும் கைலையிலே அரனும் உமையுமாக கொலுவிருக்கின்றார்கள்.
சரி.
ஆமா.
அடேங்கப்பா.
இப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே
ஆ.
சரி.
பகவானை பார்த்து பார்வதி அம்மா சொல்றாங்க,
என்ன?
என்ன?
சுவாமி, அதாவது இந்த உலகத்திலே உங்களை தவிர எல்லாருமே பிறக்கின்றார்கள், இறக்கின்றார்கள்.
ம். ஆமா.
உனக்கு என்னம்மா அதுல சந்தேகம் வந்துட்டு?
நானும் நானும் அவங்கள ஒரு ஆளுதான்.
ஆ.
ஆமா.
ஆனா உங்களுக்கு மட்டும் ஏன் சுவாமி இறப்பும் கிடையாது,
ஆ.
ம்.
பிறப்பும் கிடையாது, நீங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கிறீங்க?
ஆ.
அது என்ன பிறப்பின் கடமை, அப்படிதான் இருக்கும்.
ஆமா, அதுல ஒரு ரகசியமே அடங்கி இருக்குது தெரியுமா பார்வதி?
அதான் பெரிய ரகசியம் இருக்குதாக்கா?
ஆமா
ஆமா.
அப்படியானால் அந்த ரகசியத்தை என்னிடத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னவுடனே
ஆ.
ஆமா.
நாமல் இங்கே வைத்து பேசக்கூடாது,
அப்படி.
சரி.
நான்காவது கடலாகிய தயிர்கடலிலே தனியாக அமர்ந்து பேசலாம் என்று.
ஆ.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் அமர்ந்து மட்டும் பேசுவோம் என்ன?
சரிதான்.
ஆமா, தனியா பேசி எவ்வளவு நாள் ஆச்சுது என்று பகவானும் பார்வதியுமாக
ஆமா.
அப்படி.
நான்காம் கடலாகிய தயிர் கடலுக்கு வருகின்றார்கள்.
அப்படி.
சரிதான்.
அங்கே ஒரு திட்டையானது அமைத்து அதிலே பகவானும் பார்வதியும் அமர்ந்து பகவான் பார்வதிக்கு பரம ரகசியங்களை உபதேசித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆ.
ஆமா, இங்க பாரு பார்வதி, நீ இங்க இருந்தா பிறந்தா,
சரிதான்.
இங்க இருந்த மறந்தனா?
இங்க இருந்து பிறந்தா அங்க போனா, அப்புறம் அங்க போனா.
ம்.
ஆமா, அப்படி அங்க இங்க அங்க இங்கன்னு கையாட்டி ஆட்டி சொல்லிட்டே இருந்தார் பாருங்க.
ஆமா.
ஆ.
முருகன் நினைக்கிறாரு,
என்ன?
என்ன?
என்னைக்குமே நம்முடைய தாயும் தந்தையும் கைலாச மலையிலே தான் இருந்து பேசுவாங்க.
ஆமா, இன்னைக்கு தன்னந்தனியாம வந்து பேசுறாங்க.
ஆமா, இவங்க தனியா இந்த வயசுக்கு மேல இப்படி தனியா பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன ரகசியம் இருக்குது?
ம்.
நீ வயச பத்தி சொல்லாத.
வயசுதான் நம்ம பேசணும், நம்ம தான் பெரிய பிள்ளையாச்சே.
ம். அப்படியா?
நம்ம அம்மாக்கு அப்பாக்கு இனிமே என்ன ரகசியம் வேண்டி இருக்குது?
அதானே,
அப்படி என்ன ரகசியம் நமக்கு தெரியாம பேசுறாங்க பாப்போமே.
நம்ம எப்படியா ஒளிச்சிருந்து கேட்டுறணும்.
ஆமாம் என்று நினைத்த முருகன் வண்ட ரூபமாக பிறந்து வருகின்றான்.
சரிதான்.
பார்வதியினுடைய கூந்தலுக்குள்ளே போய் மறைந்து கொண்டார்.
ஆமா
அது
ஆமா, பார்வதிக்கு தெரியுது நம்ம பையன் கூந்தலுக்குள்ள இருக்கிறான்னு.
ஆமா, குடஞ்சிட்டு இருக்கிறான்.
ஆமா, பெத்த பிள்ளையை விட்டு கொடுக்க முடியாதுல்ல.
என்ன இருந்தாலும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல.
ஆமா ஆமா.
ஆமா என்று அப்படியே அமர்ந்து கொண்டான் முருகன்.
ஆ.
பரம ரகசியங்களை பகவான் பார்வதிக்கு உபதேசித்து முடித்து விட்டார்.
அப்படி.
சரிதான்.
அந்த நேரத்திலே வண்டாக இருந்தார் பத்தீங்களா முருகன்.
ஆமா.
ம்.
அவர் நினைக்கிறாரு,
ஆ.
என்ன நினைச்சிட்டாரு?
அடைக்கு இவ்வளவு தானே பெரிய ரகசியம்.
இந்த ரகசியத்தை அந்த கைலாசத்துல இருந்தே பேசலாமே.
ஆமா, இந்த
ஆமா
அதுக்கு இவ்வளவு, ஆமா, அதுக்கு இவ்வளவு தூரம் ஆடிட்டு வந்திருக்காங்க.
ரகசியம் தான் எனக்கு தெரிஞ்ச ரகசியம் தானே.
ஆமா, பிளேன் பிடிச்சு வந்திருக்காங்க.
ஆட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா, எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமா, கப்பல்ல வந்துரு வரணுமாங்க உங்களுக்கு.
எப்படியோ வந்திருக்காங்க. அங்கிருந்து இங்க வர வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
ம்.
சரி, என்ன செய்வது, நம்ம வேலை முடிஞ்சிச்சு, நம்ம கிளம்புவோம்.
ஆமா, நம்ம ரகசியத்தை கேட்டாச்சு, யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னா.
ஆ.
ஆமா, நம்ம யார்கிட்டையும் சொல்லக்கூடாது என்று வண்டு ரூபமாக பறந்து வருகின்றார் முருகன்.
ஆ.